தேங்காய் பால் நண்டு குழம்பு ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். Welcome to Sudhamani kitchen and vlog. First live blue கிராபை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உயிரோடு இருக்க நண்டை கில் பண்ணுறதுக்கு இந்த கவரோட ஃப்ரீசரில் 30 minutes to 1 hour freeze பண்ணால் அது இறந்துடும். இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கிராபோட கொடுக்க இப்படி உடச்சிக்கலாம். இது ஃபீமேல் கிராப். ஃபீமேல் கிராபில் தான் ஃப்ளஷ் நிறைய இருக்கும். அப்புறம் இந்த ஷெல்லை இப்படி உடச்சி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஷெல் ஃபுல்லாக வேஸ்ட்டு தான், ஸோ அதை தூக்கி போட்டுடலாம். நெக்ஸ்ட் இதோட ஸ்டொமக் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு சைடில் இருக்க கில்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ரன்னிங் வாட்டரில் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்ற கிராபை விட ப்ளூ கிராபில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் அண்ட் கால்சியம் நிறைய இருக்குது. அண்ட் கார்போஹைட்ரேட்ஸ் அண்ட் ஃபேட் கம்மி தான். ஸோ இது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இது நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நண்டோட கால் ஃப்ரண்ட்டை மட்டும் உடச்சிக்கலாம். Because இதில் ஃப்ளஷ் ஒன்றும் இருக்காது. ஸோ இதுவும் வேஸ்ட்டு தான். இப்போ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு அண்ட் ரெடி டு குக். நண்டு குழம்பு வைக்க ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் மிளகு 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன் பொடியாக அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு சட்டியில் நல்லெண்ணெயை ஊற்றி அதில் ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு போட்டு அது பொரிஞ்சதும் இப்போ பெரிய வெங்காயம் 1 கப், கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஹாஃப் டீஸ்பூன் போட்டு பச்சை வாசம் போக வணக்கிக்கலாம். அடுத்தது தக்காளி 1 கப் போட்டுட்டு அது வணங்குனதும் மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், மிளகாய் பொடி 1/4 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன், அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பொடியை போட்டுட்டு இந்த மசாலா எல்லாம் குக் ஆனதும் நம்ம க்ளீன் பண்ணின கிராபை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் 1 கப் ஃப்ரெஷ் தேங்காய் பாலை இதில் ஊற்றிட்டு நல்லா திரும்ப ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டு இறக்கினா சுட சுட தேங்காய் பால் நண்டு குழம்பு ரெடிங்க. இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாப்பாடு எல்லாத்துக்கூடவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.